நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள தமிழ்நாட்டுக்கான கல்வி மேம்பாட்டு நிதியை ஒன்றிய அரசு உடனே வழங்க வேண்டும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். செங்கல்பட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாக தம்மீது பொய் வழக்கு புனையப்பட்டதாக தெரிவித்தார்.
ஆண்டு அக்டோபர் திங்கள் பத்தாம் நாள் ஜான் தாமஸ் ஏழுமலை ஆகியோரின் நினைவு நாளையொட்டி காரணை பகுதியிலே நிறுவப்பட்டுள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பஞ்சமி நிலமீட்பு போராட்டத்தில் பலியான அந்த தோழர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வில் பங்கேற்பதற்காக சென்றோம். அப்போது அந்த சிலைக்கு அருகில் உள்ள நிலத்துக்குரியவர் அந்த நிலத்தில் உள்ள பயிர்களை சேதப்படுத்தினோம் என்று கொடுத்த புகாரின் அடிப்படையில் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்ததாக நான் உட்பட பதினான்கு பேர் மீது பொய் வழக்குகள் புனையப்பட்டுள்ளன. அந்த வழக்குக்கான குற்றச்சாட்டு வனைவதற்கு உரிய விசாரணையாக இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்தோம். எங்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு பொய்யானது, தொடுக்கப்பட்ட வழக்கு பொய் வழக்கு என்று பதினான்கு பேரும் முதன்மை அமர்வு நீதிபதி அவர்களின் முன்னிலையில் கூறியிருக்கிறோம். வருகிற அக்டோபர் ஒன்றாம் தேதி மீண்டும் வாய்தா போடப்பட்டிருக்கிறது. அக்டோபர் ஒன்றாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்திற்கு ஆஜராவோம்.
மேலும் முதலமைச்சரின் அமெரிக்க பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வாழ்த்து தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் அந்நிய முதலீட்டை வெகுவாக ஈர்க்க வேண்டும் என்கிற ஒரு நல்லெண்ண பயணமாக அமெரிக்க பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான தொழில் தொழில் முதலீட்டாளர்களை சந்திக்கிற நிகழ்வுகள் அங்கே ஒருங்கிணைக்கப்படுவதாக தெரிகிறது. அவருடைய பயணம் வெற்றி பெற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வாழ்த்துகிறோம். துணை முதல்வர் பொறுப்பு நியமனம் குறித்து முதல்வர் அவர்களிடத்திலேயே கேட்டபோது அவர் அதற்கு பளிச்சென்று எந்த பதிலையும் சொல்லவில்லை. அது திமுகவினுடைய உட்கட்சி விவகாரம், முதல்வருடைய தனிப்பட்ட அதிகாரம். அதிலே யூகத்தின் அடிப்படையில் எந்த கருத்தும் சொல்வதற்கு இல்லை. இந்திய ஒன்றிய அரசு இப்படி ஓரவஞ்சனையாக நடந்து கொள்வது, உருட்டல் மிரட்டல் அரசியல் செய்வது அதிர்ச்சி அளிக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி புதுதில்லிக்கு வந்திருந்தார். இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சர் தர்மேந்திரா பிரதான் அவர்களை நேரிலே சந்தித்தார். அப்போது நாங்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டோம். அப்போதும் அவர் ஒரு பிடிவாதமான நிலைப்பாட்டைத்தான் மேற்கொண்டார். தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதாக உறுதியளிக்க வேண்டும், அப்போதுதான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற நிதியை நாங்கள் விடுவிப்போம் என்று சொன்னார். அதை நான் மக்களவையிலேயே சுட்டிக்காட்டி கண்டித்திருக்கிறேன். இப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த போக்கை கண்டிக்கிறோம். தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளது. நடைமுறைப்படுத்தவோ அல்லது நடைமுறைப்படுத்தாமல் தவிர்க்கவோ ஒரு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. பல மாநிலங்களில் அது நடைமுறைப்படுத்த முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இவ்வாறு ஒரு மிரட்டல் அரசியலில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபடுவது உண்மையான கண்டனத்திற்குரியது. நிறுத்தி வைக்கப்பட்ட கல்வி மேம்பாட்டுக்கான நிதியை உடனே தர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.